Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கட்டுரை: தொல்காப்பியத்தில் சமூகவியல் - மறுவாசிப்பு. எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். தொல்காப்பியம் இன்றளவில் தமிழ் பற்றாளர்கள் போற்றும் தொன்மைச் சிறப்புமிக்க இலக்கண நூல். எழுத்து சொல் என்ற மொழியின் பயன்பாட்டு பகுப்புகளுக்காக மட்டுமே இலக்கணம் எழுதி கொண்டிருந்த மொழிகளில் பொதுமையில் புதுமையாக மானுட வாழ்வுக்கும் பொருள் இலக்கணம் உரைத்த நூல். மானுட வாழ்வை போற்றியும் அகபுற ஒழுக்க நெறிகளை வகுத்தும் எழுந்த முதல் இலக்கண நூல். இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக எமது முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகின்ற தொன்னூல். ஏட்டு வடிவத்தில் காலங்காலமாக போற்றப்பட்டு வந்த இந்நூலின் எழுத்ததிகாரம் முதன் முதலாக ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழில் பதிப்பிக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் சாமுவேல் பிள்ளை என்பவரால் முழுமையாக அச்சிடப்பட்டது. எனினும் முதல் அச்சிடப்பட்ட இலக்கண நூல் நன்னூலே. இது ஆயிரத்து எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு அச்சிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று வரை தொல்காப்பியம் பல்வேறு சான்றோர்களால் பலவாறாக பதிக்கப்பட்டு வருகின்றது. தொல்காப்பியம் பற்றிய ஆய்வுகளும் தொடர்ந்து எழுந்த வண்ணமே உள்ளன. எனினும் தொல்காப்பியம் சுட்டிச் சென்ற மானுடவியல் கோட்பாடுகளையும் அதன் வழியே வெளிப்படும் சமூக வாழ்வியலையும் ஆய்வு நோக்கோடு வெளிப்படுத்த முயல்கிறது இக்கட்டுரை. தோற்ற காலமும் பெயர் காரணமும். தொல்காப்பியத்தின் தோற்ற காலம் குறித்த தெளிவான முடிவுகள் இன்று வரை பெறப்படவில்லை. எனினும் பெரும்பாலான அறிஞர்கள் இந்நூல் சங்கவிலக்கிய காலத்துக்கு முற்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்கின்றனர். காலந்தோறும் இந்நூலை படி செய்தோர் ஆங்காங்கே இடைச்செருகல்களை மேற்கொண்டிருந்திருக்கின்றனர் என பல சான்றோர் கருதுகின்றனர். தொல்காப்பியத்தின் தோற்ற காலம் பற்றிய கருத்து முரண்பாடுகளுக்கு இந்த இடைச்செருகல்களே காரணமாக உள்ளன எனவும் கூறுகின்றனர். எனினும் பல்வேறு சான்றுகளையும் அறிஞர் பலரின் கருத்துகளையும் எடுத்து விளக்கி தொல்காப்பியர் காலம் கிறிஸ்துவுக்கு முன் நான்காம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என பேராசிரியர் கு முத்துராசன் தனது சங்ககாலம் என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். தொல்காப்பியர் என்ற பெயர் குறித்து முன்வைக்கப்பட்ட பல்வேறு கருத்துகளும் கூட முடிவுகளுக்கு வந்துவிட்டன.
தொல்காப்பியம் என்ற பெயருக்கு பலரும் தொன்மையான காப்பியம் என்றே இன்றும் பொருள் உரைக்கின்றனர். அது தவறு. காப்பியனார் என்பது அக்காலத்தில் நிலவிய ஒரு இயற்பெயர். நற்றிணையில் காப்பியஞ்சேந்தன் என்பாரும் பதிற்று பத்து என்ற இலக்கியத்தில் காப்பியாற்று காப்பியனார் என்பாரும் பாடல்கள் யாத்துள்ளனர். காப்பியாறு, காப்பியக்குடி என்ற ஊர்களும் இருந்திருக்கின்றன. தொல்காப்பியர் என்பது இயற்பெயராகவும் நூலை எழுதிய இவர் பெயரே நூலுக்கும் ஆயிற்று என கொள்ளலாம். தமிழிலக்கண வரலாற்றில் தொல்காப்பியம் முதல் நூலன்று என்பதை அனைவரும் அறிவர். தொல்காப்பியத்துக்கு முன்னெழுந்த பல இலக்கண நூல்களின் தொடர்ச்சியும் வளர்ச்சியுமே தொல்காப்பியம் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. தொல்காப்பியத்தின் தனிப்பெருஞ்சிறப்பு. தொல்காப்பியத்தை அடுத்து தோன்றிய இலக்கண நூல் நன்னூல் என்றே இலக்கண வரலாறு கூறுகின்றது. இக்கருத்து உண்மையாயின் தொல்காப்பியத்துக்கும் நன்னூலுக்குமான கால இடைவெளி ஏறக்குறைய பதினேழு நூற்றாண்டுகள். இலக்கிய வளர்ச்சிக்கு ஏற்ப இலக்கண மாற்றங்களை ஏற்றிச் செல்லக்கூடியது என்ற போதும் இந்த பதினேழு ஆண்டுகால இடைவெளியில் இலக்கண நூல்கள் எதுவும் தோன்றவில்லை என்பது வியப்பே. இந்த பேரிடை வழியில் தமிழ் இலக்கிய உலகில் தனிப்பெரும் இலக்கண நூலாக திகழ்ந்து தமிழ் படைப்பாளிகளுக்கு வழிகாட்டிய ஒரே ஒரு இலக்கண நூல் தொல்காப்பியமே. இதுவே இதன் சிறப்புக்கு தலையாய சான்று. தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்று பெரும் பிரிவுகளையும் இருபத்தி ஏழு உட்பிரிவுகளையும் கொண்டது. இவற்றுள் பொருள் என்ற பகுப்புக்குள் அடங்கும் ஒன்பது இயல்களும் தமிழரின் தொன்மை சிறப்பு மிக்க வாழ்வியலை வெளிப்படுத்தும் பதிவுகளாகவே அமைந்துள்ளன. இன்றளவில் தொல்காப்பியம் பெரிதும் போற்றப்படுவதற்கு முதன்மை காரணமாக அமைவது அதன் பொருளதிகாரமே. தொல்காப்பியத்துக்கு முற்பட்ட தமிழ் இலக்கண நூல்களும் பொருள் பற்றி பேசியுள்ளன என்பதை என்மனார் புலவர் மொழிப என்ப என தொல்காப்பியர் குறிப்பிட்டிருப்பதன் வாயிலாக அறியலாம். தொல்காப்பியத்தின் பொருளதிகாரம் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் சமூகத்தின் பண்பட்ட வாழ்களங்களையும் அவற்றை தளமாக கொண்டெழுந்த வாழ்வியல் முறைமைகளையும் தொல்காப்பிய பொருளதிகார நூற்பாக்கள் பதிவு செய்துள்ளன. பொருளதிகாரம் கீழ்காணும் ஒன்பது பெரும் பிரிவுகளை கொண்டது. அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல். இவற்றுள் முதல் நான்கு பகுப்புகளுமே தொன்மை தமிழரின் வாழ்வியல் சிறப்பை கண்டறிய போதுமானவை. இந்த பகுப்புகளில் காணப்படும் பல நூற்பாக்கள் பிற்காலத்தில் வலுவாக பேசப்பட்ட நால் வர்ணங்கள், பிராமணர், பார்ப்பனர் போன்றவை பற்றிய செய்திகளை கூறுகின்றன.
தொல்காப்பியத்துக்கு பின்னரான சங்க இலக்கியத்தில் பெரிதும் பேசப்பட்டிராத இவை பற்றி தொல்காப்பியர் கூற வாய்ப்பில்லை என்றும் இவை பிற்காலத்து இடைச்செருகல்களே என்றும் பலரும் வாதிடுகின்றனர். எனினும் சாமி சிதம்பரனார் போன்ற சிலர் நால்வகை பாகுபாடு தொழில் அடிப்படையில் தமிழரிடையே காணப்பட்டது என்றும் இவ்வழக்கு நாடோடிகளாக இந்தியாவுக்கு நுழைந்த ஆரியரிடம் சென்றடைந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றார். எது எவ்வாறாயினும் நாம் தொல்காப்பியம் என ஏற்றுக்கொண்ட நூலில் காணப்படும் நூற்பாக்களின் அடிப்படையிலேயே பண்டை தமிழருடைய வாழ்வியலும் அது சார்ந்த கோட்பாடுகளும் இங்கே தொகுக்கப்படுகின்றன. தொல்காப்பியம் காட்டும் நில அமைவியல். அக்காலத்தே தமிழ்ச் சமூகம் பரந்து வாழ்ந்திருந்த நிலப்பகுதிகள் இயற்கை அமைவுகளாலும் தட்ப வெப்பங்களாலும் வேறுபட்டிருந்தன. இப்பரப்பு மிக பெரியதெனினும் இலக்கணச் சான்றோர் அவற்றை நுண்ணிதினில் ஆராய்ந்து மக்களின் வாழ்வியல் வேறுபாடுகளை உணர்ந்து நில அமைவுகளை ஐந்தாக வகுத்தனர். அவற்றுள் மலை சார்ந்த இடத்தை மலைப்பூவான குறிஞ்சியின் பெயரால் குறித்தனர். காடுகள் செறிந்திருந்த மலையின் சாரலான தாழ் நிலத்தை முல்லை என அழைத்தனர். மேடும் பள்ளமும் இல்லாது சமவெளியாக தென்பட்ட நிலத்தை மருதம் என குறித்தனர். நிலத்தின் கடலோடு ஒட்டிய பகுதியை அங்கு தோன்றும் நெய்தல் பூவின் பெயரால் அழைத்தனர். வான்மழை பொய்த்து போகும் காலத்தில் எளிதில் வறட்சி உற வல்லவையான குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் தன் இயல்பு அழிந்து புதியதொரு இயல்பை கொள்ளும். அது பாலை எனப்படும் எனவும் வகுத்து கொண்டனர். தமிழர்களின் வாழ்நிலம் பற்றிய தெளிவான சிந்தனை தளமே தொல்காப்பியர் உள்ளிட்ட இலக்கணிகள் தமிழர்களின் வாழ்வியல் கோட்பாடுகளை வகுப்பதற்கு ஏதுவாயிற்று. இது எளிதன்று. மக்கள் வாழும் நிலந்தோறும் பயணித்து வாழ்க்கையின் நுட்பங்களையும் சிறப்பு கூறுகளையும் கண்டறிந்து வேறுபாடுகளை ஐயம் தெரிபெற உணர்ந்த பின்னரே கோட்பாடுகளை வகுக்க முடியும். திருவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல் உலகெங்கும் கடுகி நடந்தே இவ்வாய்வுகளை செய்திருப்பர் நம் முன்னோர். பிற்காலத்தே தோன்றிய மானுடவியல் அறிஞர்கள் ஆற்றங்கரைகளிலேதான் மானுட நாகரிகங்கள் தோற்றம் கொண்டன என்பதை கண்டறிந்தனர். இதை நம் முன்னோர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கூறிவிட்டனர். மலை முகடுகளில் முட்டி மோதும் வான்மிகங்கள் குறிஞ்சியிலே சிற்றருவிகளாகி ஓடையென உருக்கொண்டு அந்த நிலத்தில் வளம் சேர்க்கும். மலைவிட்டு கீழிறங்கும் சிற்றாறுகள் முல்லை நிலத்தில் பேராறாக பாய்ந்தோடும். இந்த நீர்வளத்தில் புல்வெளிகள் செழிக்க மந்தையினம் சிறக்கும். முல்லை கடந்து செல்லும் ஆறு மருத நிலத்தில் மென்னடை பயின்று குளங்கள் ஏரிகளை நிறைத்து அந்நிலத்தில் நின்று வளம் செய்யும். நிறைவில் நெய்தல் நிலத்தாருக்கு நன்னீரால் நன்மை பல செய்து கடல் அன்னையுடன் இணைந்து கொள்ளும்.
குறிஞ்சியின் குன்றுகளில் உருவெடுத்து முல்லை வழியே பொங்கி பாய்ந்து மருதத்தில் மென்னடை பயின்று நெய்தலில் கடலோடு கலக்கும் ஆற்றின் கரையெங்கும் அமைந்திருந்த தமிழர் குடியிருப்புகளே தொல்காப்பியம் சுட்டும் நானிலங்கள். பன்னெடுங்காலத்துக்கு முன்பே தமிழர்கள் ஆறுகள், நீர்நிலைகள் போன்றவற்றுக்கு அருகில் குடியிருப்புகளை நிலைத்தனவாக அமைத்துக் கொண்டனர். இந்த நிலையான இருப்புகளின் வழியே சிறப்புற்ற வாழ்வில் மொழி, கலை, பண்பாட்டு மரபுகள் மேம்பட்டன. நாகரிகத்திலும் வளர்ச்சி பெற்றன. தொல்காப்பியம் வகுத்த அறஞ்சார்ந்த அகப்புற வாழ்வியல் கொள்கைகளுக்கு அடிப்படையாக அமைந்தன தமிழர் நிலைத்தெழுந்த நிலஞ்சார் வாழ்வியல் முறைகளே. அன்பின் ஐந்திணை அடிப்படை கோட்பாடு. ஓர் ஆணும் பெண்ணும் உள்ளத்து எழும் அன்பின் வழியாக ஒன்றுபட்டு கூடி வாழும் வாழ்வை அகமென்றும், இது தவிர்ந்த புறவற்றை புறமென்றும் பகுத்து குறிப்பிட்டிருக்கின்றார் தொல்காப்பியர். அகத்தே தோன்றி வளரும் காதல் உணர்வால் கூடி வாழும் அன்பினையர் வாழ்வில் தோன்றும் இன்பம், பேரின்பம் என்பவற்றின் முழுமையை நுகர்ந்து உணரலாமே அன்றி மொழியால் விளக்குதல் அரிது. அகத்தே கட்டமைக்கப்படும் வாழ்வு என்பதனால் தொல்காப்பியர் இதனை அகத்திணை என்றார். அகமென்றால் மனம், திணை என்றால் ஒழுக்கம். அகத்திணை களவியல், கற்பியல் என்ற இரு பகுப்புகளை கொண்டது. அகவாழ்வை ஏழு ஒழுக்கங்களாக வகுத்து காட்டுகிறார் தொல்காப்பியர். கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்படக் கிளந்த எழுதிணை என்ப. குறிஞ்சித்திணை, முல்லைத்திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலைத்திணை என்ற இந்த அன்பின் ஐந்திணைகளோடு கைக்கிளை, பெருந்திணை என்ற இரண்டும் அகப்புறத்திணைகளாகும். இவற்றில் ஒத்த அன்புடையோர் மனமொத்த காதலராகும் அன்பின் ஐந்திணையே உயர்வாக போற்றப்படுகிறது. இன்பமும் பொருளும் அறனும் என்றாங்கு அன்பொடு புணர்ந்த ஐந்திணை. அகத்துட் பெருகும் பேரன்பின் வழியே இணைவுற்று இன்பம், பொருள், அறம் என்ற முத்துறைகளிலும் சிறந்தோங்கும் காதலர் ஐந்திணைகளுக்கு உரியவரே. பிற்காலத்திலே ஒருதலை காதல் என கருதப்பட்ட கைக்கிளை அன்பின் ஐந்திணைக்கும் தொடக்கமாக இருந்திருக்கலாம். அதாவது ஓர் ஆண் அல்லது பெண் உள்ளத்தே தோன்றும் முதல் காதல் உணர்வு கைக்கிளை தன்மையது. அந்த ஒரு பக்கத்து உணர்வு மற்றவர் அறியும் நிலையில் அவர் ஏற்றுக்கொண்டால் அது மனமொத்த காதலாகிறது என்ற கருத்தையும் சில ஆய்வாளர்கள் முன்வைக்கின்றனர். ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் குறித்து எழுதும் ஒரு ஆங்கில பேராசிரியர் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார்.
காதலாவது நெஞ்சு, அறிவு, புலன்கள் என்ற அனைத்தையும் ஒருங்கே தூண்டிவிடும் ஒரு பெரும் வேட்கை. காதல் உணர்ச்சி அவாவுடையதன்று, ஆர்வமுடையது. மேலெழுந்த வாரியானதல்ல, மென்மையானது, துறவுடையது, தூயது, ஆசாரமுடையதன்று, அறமுடையது, விளையாட்டுத்தனமன்று, இன்பத்தை ஈந்தளிப்பது. இந்த காதல் மாந்தர்கள் திருமணத்தில் நாட்டமுடையவர்கள். உரிமை நாட்டமோ அன்பு மாற்றமோ அவர்களிடத்தே இல்லை. அவர்களுக்கு முதல் காதலே முழு காதலாகும். இக்கூற்று தொல்காப்பியம் கூறும் அகத்திணை காதலர்களுக்கு அச்சொட்ட பொருந்தும். ஒத்த இயல்புடைய ஆணும் பெண்ணும் எதிர்ப்பட்டு காதலில் பொருந்துவது குறுகிய நோக்கமுடையதன்று. அறம் சார்ந்த அகன்ற பெரும் குடும்ப வாழ்வை கட்டமைத்துக் கொள்வதை இலக்காக கொண்டது. இதுவே தொல்காப்பியர் கொண்ட அடிப்படையான அகத்திணை கோட்பாடாகும். அறஞ்சான்றதே அன்பின் ஐந்திணை. களவொழுக்கத்தில் புணர்ச்சி பற்றி தொல்காப்பியர் கூறும் கருத்து மிக தெளிவாக உள்ளது. உள்ள புணர்ச்சியும் மெய்யுறு புணர்ச்சியும் கள்ள புணர்ச்சியுள் காதலர்க்கு உரிப. இருவருடைய உள்ளத்திலும் ஊற்றெடுத்த அன்பின் பெருக்கால் தான் அவள் என்ற வேற்றுமையின்றி இருவரும் ஒருவராகி ஒழுகும் உள்ள புணர்ச்சியே முதன்மையானது. உள்ள புணர்ச்சி முழுமை பெற்ற பின்னரே மெய்யாகிய உடல்கள் இணையும் புணர்ச்சி தோன்ற வேண்டும் என்கிறார் தொல்காப்பியர். உள்ள புணர்ச்சியின்றி மெய்கள் கூடுமானால் அது அன்பின் ஐந்திணை என்ற வரம்புக்குள் உள்ளடங்காது. மனம் ஒப்ப இயங்கினால் மட்டுமே அது களவொழுக்கம். களவொழுக்கத்தின் போதும் திருமணம் நடைபெறுதல் உண்டு. திருமணம் இருவகைப்படும் என கூறும் தொல்காப்பியர் வெளிப்பட வரைதல், படாமை வரைதல் என்று ஆயிரண்டென்ப வரைதல் ஆறே என்ற நூற்பாவால் விளக்குகிறார். வெளிப்பட்டு திருமணம் செய்தல் ஒரு வகை, மற்றையது வெளிப்படாது திருமணம் செய்தல் என குறிப்பிடுகின்றார். அதாவது களவு வாழ்வில் தோன்றும் மனமொத்த இணைவை திருமணம் என்றே குறிப்பிடுகின்றார். பொதுவாக காதலர் இருவரும் தனித்து சந்திக்கும் போது இருவரும் கணவன் மனைவி என தமக்குள் ஓர் உடன்பாட்டுக்குள் உட்பட்ட பின்னரே களவொழுக்கத்தில் ஒழுகிச் செல்கின்றனர். இதனால் பண்டை தமிழர் சமூகத்தில் காதலற்ற மணவாழ்வு பெரிதும் இருக்கவில்லை என்றே கருதலாம். களவு வாழ்வின் நிறைவை நோக்கிய நகர்வு அறத்தொடு நிற்றலுடன் தொடங்குகிறது. அறத்தொடு நிற்றல் என்பதற்கு களவினை தமர்க்கு முறையே தெரியப்படுத்துதல் என கழக பேரகராதி விளக்கம் கூறுகிறது. களவினை கற்பாக மாற்றுகின்ற அறச்செயலே அறத்தொடு நிற்றல். தமிழரின் களவு வழக்கத்தை இழிந்துரைத்த ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழர் களவொழுக்கமானது வலுவற்ற திருமணத்தின் வழியே இன்பமிக்க குடும்ப வாழ்வை கட்டமைப்பதையே இலக்காக கொண்டது என்பதை வலியுறுத்தும் நோக்கிலேயே கபிலர் குறிஞ்சி பாட்டு என்ற இலக்கியத்தை படைத்தார் என்ற செய்தி தொல்காப்பிய கோட்பாடுகளுக்கு வலு சேர்க்கிறது. மிகுதி தொடரும். நன்றி.